வணக்கம் நண்பர்களே. காதல் தோல்வி காதல் தோல்வி யாருக்கெல்லாம் ஏற்படும், அதற்கு ஜாதகத்தில் என்ன கிரக அமைப்பு இருக்கணும், எந்த கிரக அமைப்பு இருந்தால் அந்த ஜாதகருக்கு காதல் தோல்வியில் முடியும், அதை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். இது ஒரு ஜோதிட மற்றும் ஆன்மீக சேனல். உங்களது ஜோதிட சந்தேகங்களுக்கு உண்டான தீர்வையும் எளிய பரிகாரங்களையும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வையும் வழியையும் சொல்லக்கூடியது தான் நம்ம சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். அதனால் புதுசாக நம்ம சேனலை பார்க்குற நண்பர்கள் நேயர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய நல்ல தகவல்கள் ஜோதிட ரீதியாக எல்லோரையும் போய் சேரும். இப்போ காதல் தோல்வி காதல் தோல்வி யாருக்கெல்லாம் ஏற்படும், அதுக்கு என்ன கிரகமைப்பு இருக்கணுங்கிறத பார்த்துடலாம். அதாவது இன்றைய காலகட்டத்தில் பெரும்பாலானவர்களுக்கு காதல் வருது, காதல் திருமணமும் நிறைய பேருக்கு நடக்குது. அப்படிப்பட்ட காதல் தோல்வியில் யாருக்கு முடியும்? காதலுக்குரிய கிரகம் சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் தான் ஒரு ஜாதகருக்கு காதலை ஏற்படுத்தக்கூடிய கிரகம். அடுத்தது புதன். சுக்கிரனும் புதன் தான் இந்த காதலுக்குரிய கிரகங்கள்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடன் கேது பகவான் யாருக்கெல்லாம் இணைந்திருக்கோ அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக காதல் தோல்வி உண்டு. உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் எந்த ராசி எந்த லக்னம் வேணாலும் இருக்கலாம், ஆணா வேணா இருக்கலாம், பெண்ணா வேணாலும் இருக்கலாம். உங்கள் ஜாதகத்தில் ராசி கட்டத்தில் எந்த வீட்டில் வேணாலும் சுக்கிரனும் கேதுவும் இணைந்து, அதாவது சேர்ந்து ஒரே ராசியில் யாருக்கெல்லாம் இருக்கும் அந்த ஜாதகருக்கு கண்டிப்பாக காதல் தோல்வி நிச்சயமாக உண்டு. அதே போல் ஐந்தாம் இடத்துல கேது பகவான் இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு காதல் தோல்வி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ஐந்தாம் இடத்துல கேது, ஐந்தாம் இடம்தான் காதலுக்குரிய இடம். இந்த ஐந்தாம் இடத்துல இருந்தாலும் கண்டிப்பாக உண்டு. அந்த ஐந்தாம் இடத்துல கேது இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு காதல் தோல்விக்கு வாய்ப்புகள் அதிகம். கண்டிப்பாக காதல் தோல்வி வரும். அது ஒருதலை காதலாக கூட இருக்கலாம், அல்லது ரெண்டு பேரும் சேர்ந்து காதல் பண்ணிட்டு அந்த காதல் பிரிவில் தோல்வியில் கூட முடியலாம். அதே போல சுக்கிர பகவானுடன் சூரியன் யாருக்கெல்லாம் இணைந்திருக்கோ அந்த ஜாதகருக்கும் காதல் தோல்வி கண்டிப்பாக ஏற்படும். சுக்கிரனுடன் சூரியன் இணையணும். சூரியன் இணைந்தாலும் அந்த காதல் தோல்வி உண்டு. சில நேரங்களில் சுக்கிரனுடன் சனி பகவான் இணைந்தாலும் அந்த காதல் தோல்வி கொடுக்கும். சில நிலைகளில் சுக்கிரனுடன் சனி பகவான் சேர்ந்தாலுமே அந்த காதல் தோல்வி. அதே போல பெரும்பாலும் ஏழரை சனி காலகட்டங்களிலும் அஷ்டம சனி காலகட்டங்களிலும் இந்த காதல் தோல்வி ஏற்படும் இந்த ஜாதகருக்கு.
சுக்கிர பகவான் வலிமையாக, சுக்கிர பகவானுடன் புதன், சுக்கிரன் ராகு, சுக்கிரன் செவ்வாய் இது போன்ற அமைப்பு இருந்தால் அந்த காதல் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு அந்த ஜாதகருக்கு உண்டு. மற்றபடி சுக்கிரன் கேது, சுக்கிரன் சூரியன் இது போன்ற அமைப்பு அந்த ஜாதகருக்கு இருந்தால் இந்த ஜாதகருக்கு கண்டிப்பாக காதல் தோல்வியில் முடிகிறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம். நண்பர்களே, உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகம் பார்க்க விருப்பம் இருந்தால் எந்த ஊர், எந்த நாடு, எந்த மாவட்டமாக இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் ஜாதகம் அமைச்சிங்கன்னா ஆன்லைன்லேயே பலன் பார்த்து ஃபோன்லேயே கூப்பிட்டு அனைத்து பலன்களும் துல்லியமாக சொல்லிவிடுவோம். விருப்பமுள்ள நண்பர்கள், நேயர்கள் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். நன்றி, வணக்கம்.